ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. ரெண்டு முக்கியமான விஷயம். ஒரு ஃபேன் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து எல்பி கிட்ட பேசும்போது முதல்ல அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வந்து விஜய்க்காக தான் இந்த சீரியல் பார்த்தேன், இனிஷியலில் நான் பார்க்கல அப்படின்ட்டு நம்மளே ஆட்டம் இருக்கு அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் நான் நினச்ச ஒரு விஷயத்தை அவங்களும் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நான் விஜய் ரசிகையாக, அதாவது சுவாமியோட ப்ரீவியஸ் சீரியல்ஸு, அதனால் நான் அங்கே சீரியல் பார்க்க வந்தேன். பட் விஜய் ரசிகையாக இருந்தேன்னா அதுக்கப்புறம் உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி ஸ்டேஜில் எல்பி கிட்ட பேசி நான் கேட்டிருக்கேன். ஏன்னா விஜய் ஃபேனாக நாங்கள் வந்தோம் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் காவேரி ஃபேனும் நிறையா இருக்காங்கங்க. அவங்க அந்த சறுக்கு மரம்லாம் ஏறும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னம்மா இந்த சீரியலை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோயின் அப்படின்லாம் நினச்ச மைண்ட் வாய்ஸ்லாம் ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கர ஒரு திறமையான நடிகை. ஸோ இந்த இடத்துல நிறையா பேர் அவங்கள மனசை ஈர்த்திருக்காங்க அப்படிங்கிறது. அவங்க ஒவ்வொருத்தரும் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து இன்றைக்கி காவேரிக்காக நிறையா மடங்கு அதிகமாக இப்போ ரசிகர்கள் இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த வியூவில் சூப்பராக காமிச்சிருந்தாங்க, எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னொரு கேள்வி என்னென்னா, எஸ் அடுத்த தடவை விக்கா வரணும் அப்படின்ட்டு இது மாதிரி தொடர்ந்து கேட்கும்போது காவேரி வந்து அந்த கலர்ஸ் ஆஃப் இந்தியா அவங்ககிட்டயே சொல்கிறாங்க, அடுத்த தடவை விஜய் கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மட்டும் கிடையாது, போன உடனே இந்த மாதிரி ஷூட்டிங்க்கு போன உடனே விஜய் கிட்ட நான் இதை தான் சொல்ல போகிறேன், ரசிகர்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க உங்கள் நம்ம ரெண்டு பேரும் வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாயிண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ காவேரி வந்து எப்போதுமே தயாராக தான் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நிறைவேறும். பொதுவாக லைவ் வந்து அவங்களோட பின்னாடி சைடில் இருந்து தான் வரும். மோஸ்ட்லி அவங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் தெரியாது. ஆனால் இந்த முறை லைவ் அவங்களையும் ஃபோ சொல்லணுன்னா ஸ்டேஜை ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணியே விகாஸ் சைட்லேருந்து டீம் சைட்லேருந்து வந்துருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஒவ்வொரு பாடல்களுக்கும் அவங்க இசைப்பது, அவங்களுக்கு கூடவே பாடுறது, வைப் பண்ணுறது அப்படின்ட்டு என்னமோ ஒரு ஸ்பெஷலாக சொல்லணும்னா ரெண்டு நாள் அவங்க கூடவே இருந்த ஒரு ஃபீலை நிறையா வீடியோஸில் பார்க்கும்போது ஏற்படுத்தியிருக்காங்க. இது கொஞ்சம் ஸ்பெஷலான விஷயமா இருக்குது விக்கா ஃபேன்ஸ்க்கும், குறிப்பாக காவேரி எல்பி ஃபேன்ஸ்க்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க இந்த காஸ்டியூமில். ஸோ எக்கச்சக்கமாக ரசிகர்கள் வந்து அங்கேயே அவங்கக்கிட்ட எல்லோரும் ஸ்டேஜில் செல்ஃபி எடுக்கலாம் எடுக்கலாம் நாங்கள் இல்லை எல்லோரும் மறுபடியும் ச இருக்க எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி நிறைய ஸ்பெஷல் மெமரிஸ் இருக்குது. இதோ வீடியோ போயிட்டே இருக்காங்க லைவ், நானும் உங்களுக்காக இணைஞ்சு வந்திருக்கேன். மறுபடியும் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம். ஆ அப்புறம் ஸ்டேஜில் வந்து மோனிகா இந்த சாங்க்கு விரும்பி கேட்டாங்க. அதுக்கு பியூட்டிஃபுல்லாக எல்பியோட நடனம் ரசிகர்களோட சரி ஸ்பெஷல். இணைஞ்சிருங்க அடுத்தடுத்த வீடியோஸில் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸோட. ஸ்டேடியம்.